அதாவது 10th maths second chapter example sum 2.16 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 3x சர்வசமம் 1 மட்டு 15 என்ற சமன்பாட்டிற்கு எத்தனை முழு எண் தீர்வுகள் உள்ளன என காண்க. இப்போது நமக்கு 3x சர்வசமம் 1 கொடுத்துட்டாங்க, மட்டு 15 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இப்போ எக்ஸோட மதிப்பு, இப்போ எக்ஸுக்கு எத்தனை முழு தீர்வு இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. எப்படின்னா இப்போ 3xை வந்து 15ஆல் வகுக்கும் போது நமக்கு மீதி 1 கிடச்சிருக்கு. அப்போ இந்த எக்ஸோட மதிப்பு தெரிஞ்சதுன்னா நமக்கு வந்து எத்தனை எண்கள் கிடைக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்க முடியுமா? பார்க்க கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, எடுத்துக்க 2.16. இப்போ ஏ சர்வசமம் பி மட்டு என். இங்கே பார்த்தீங்கன்னா ஏன்ற நம்ம வந்து என்னால் வகுக்கும் போது மீதி நமக்கு பின்ட்டு ஒரு நம்பர் கிடைக்கிது. அதுதான் இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். இந்த பக்கம் ப்ளஸ் ஆகிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும், மைனஸாக மாறுமா? அதுதான் ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும் அப்படின்னு நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? 3x சர்வசமம் 1 மட்டு 15ன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த ப்ளஸ் ஆக்கிற 1 இந்த பக்கம் கொஞ்சம் மைனஸாக மாறுமா? அப்போ 3x minus 1 கிடைக்குமா? ஈக்குவல் மட்டு என்ன 15. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா 15 நமக்கு வந்து வகுப்படுமா? இப்போ இந்த பக்கம் பெருக்கல் இருக்கிறது வகுத்தில் மாறும். அப்போ 3x minus 1 divide by 15ன்னு வரும். மட்டு வந்து நம்ம கீழே எடுப்போமா? இப்போ மட்டுக்கு வரும் கேன்ட்டு ஒரு லெட்டர் நம்ம எடுத்திருக்கோம். இப்போது பக்கத்தில் இருக்கிற அந்த 15 இப்போ பெருக்கல்ல மாறுமா? மல்டிப்ளேஷன் இருக்கிறது இப்போ டிவிஷனில் இருக்கிறது மல்டிப்ளேஷனில் மாறும். மட்டுக்கு பதில் கேன் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ என்ன வரும்? 3x minus 1 equal 15 கேன்னு வருமா? இப்போ நமக்கு 3x இந்த பக்கம் வச்சுட்டு இந்த மைனஸ் 1 இந்த பக்கம் கொஞ்சம் ப்ளஸ் 1 மாறுமா? 15k plus 1. கேன்னு மாற்றுறதுக்காக இந்த பக்கம் நம்ம கொண்டு வந்துட்டு திரும்ப பழையபடிக்கு இந்த சைடு நம்ம கொண்டு போக போகிறோம். சரிங்களா? இப்போ நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். இப்போ எக்ஸை வச்சுட்டு இந்த மல்டிப்ளேஷன் இருக்கிற 3 இந்த பக்கம் வச்சா டிவிஷனில் மாறுமா? அப்போ 15k plus 1 divide by 3ன்னு வருமா? அடுத்து பாருங்கள், இந்த வகுத்தில் இருக்கிற 3 தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதுமா என்ன வரும்? 15k divide by 3 plus 1 divide by 3 வருமா? இது கேன்சல் பண்ணலாம். 1 3 3 5 3 15. அப்போ என்ன வரும்? 5kன்னு வருமா? அப்போது 5k plus 1 divide by 3. இது எக்ஸோட மதிப்பு. இப்போது இதுக்கு மேலே சுருக்கம்னா அந்த 1/3 நம்ம வந்து வகுத்தங்கன்னா இந்த பின்னத்தில் இருக்கிறது நமக்கு வந்து தசமம் என்ன மாறுமா? அப்போது நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? முழு எண் கேட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம அடித்தோம்னா நமக்கு தசம எண் தான் கிடைக்கும். அப்போது தரப்பட்ட சமன்பாட்டிற்கு முழு எண் தீர்வுகள் இல்லை. ஏன்னா நமக்கு கேன்சல் பண்ணால் நமக்கு வந்து தசம எண் தான் கிடைக்கும், முழு எண் கிடைக்காது. சரிங்களா? அதை ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.